ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப சில்லுன்னு எம்மியாக செம்ம டேஸ்ட்டாக ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். குழந்தைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட் எம்மியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறது அப்படின்னுட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் மீடியம் டம்ளர், நம்ம காஃபி டீ எல்லாம் குடிப்போம்ல, அந்த டம்ளரில் நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். இது ஒரு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, கொஞ்சமாக பால் சேர்த்தி நல்லா மிக்சியில் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதையே அந்த கொதிக்கிற பாலில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் சர்க்கரை எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் தான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுலேயே நல்லா ஒரு திக்னஸ் கிடைக்கும். உங்கள் கிட்ட சப்போஸ் நீங்கள் கஸ்டர்ட் பவுடரை நீங்கள் தண்ணிலேயோ பாலுலேயோ கரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரையோட மிக்சியில் சேர்த்து அடிச்சிருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் மெய்டு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட மில்க் மெய்டு இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்திங்கன்னா அந்த மில்க் மெய்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நான் மில்க் மெய்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட மில்க் மெய்டு இல்லைன்னா பால் பவுடர் கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுலேயும் சேம் அதே ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா நுர பொங்க கொதிச்சு வரணும். இப்போ நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். நான் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டில் அந்த சைடில் அந்த ப்ரௌன் கலராக இருக்கிறத நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருவோம். இதில் இதில் ஆக்சுவலாக நீங்கள் வந்து ப்ரெட்டு மட்டும் சேர்த்தாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பனானா வாழைப்பழம் கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸு என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ப்ரெட்டில் செய்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட்டில் செய்கிறப்ப நம்மளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை ரவுண்டாக நான் உங்கள்கிட்ட என்ன ஷேப்போ இல்லை நீங்கள் ப்ரெட்டை வந்து நீங்கள் ஸ்கொயராக கூட வச்சுக்கலாம். நான் வந்து இந்த பவுலுக்கு தகுந்த மாதிரி நான் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுக்கு லைட்டாக ஆறிடுச்சு. ஆறுன பிறகு இந்த மாதிரி பவுலில் சேர்த்துக்கலாம். சூடாக சேர்க்காம கொஞ்சம் ஆறுன பின்னாடி சேர்த்துருங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் வந்து வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததே கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும், செம சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ மேலே நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸு, ஃப்ரூட்ஸு எது வேணுமோ சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கூட அப்படியே கூட நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இப்போ நான் இதில் வந்து ஃப்ரூட்ஸ் ரெண்டு, நான் வந்து கிரேப்ஸும் பொமக்ரானட்டும் சேர்த்துறேன். நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான பொருள் தான். உங்ககிட்ட மில்க் மெய்டு இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேம் சூப்பராக இருக்கும், இதே நல்லா தான் இருக்கும். நீங்கள் இதுவே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு, நான் எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா நல்ல திக்னஸாக ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் இருக்கிற மாதிரியும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பால்கோவாலாம் சாப்பிட்றோம், அந்த ஃப்ளேவர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரூட்ஸோடலாம் சாப்பிடல சில்லுன்னு செம்ம சூப்பராக இருக்கும் வெயிலுக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. Thank you. Tata, bye bye.